வணக்கம் Kerala lottery guessing நண்பா. 8/6/2024 காருண்யா draw 657வது குழுக்கள் தான் நண்பா பார்க்க போகிறோம். ஸோ வாங்க நண்பா, இன்றைக்கான கெஸ்ஸிங் பார்த்துடலாம் நண்பா. நேற்று நம்ம 7க்கு 7ன்னு இங்கே நிறுத்தி இருக்கிறதுனால ஸோ நமக்கு 7 வரணும்னு தான் நண்பா பார்த்தோம். ஆனால் பவரில் 2ஆக வந்துருச்சு நண்பா. ஸோ இங்கே பாருங்க, ஏபிக்கு 75 எல்லாம் கொடுத்துருந்தோம். ஸோ அது வந்து நமக்கு இன்றைக்கி பவரில் போயிடுச்சு நண்பா. ஆனால் இன்றைக்கி லைவில் பார்த்தோம்னா 202ன்னு தான் நண்பா வந்துச்சு. ஸோ அப்படியே 202 வந்திருந்தாலும் நமக்கு ஃபுல்லாகவே ஃபுல் பவரில் போயிடுச்சு நண்பா. ஸோ வாங்க நண்பா, இன்றைக்கான கெஸ்ஸிங் பார்த்துடலாம் நண்பா. இங்கே பாருங்கள், நமக்கு இந்த 8க்கு 8 நிறுத்தி இருக்கிறதுனால பி போர்டுக்கு 8 வரணும்னு கொடுத்துருந்தோம் நண்பா. ஸோ அது இன்றைக்கி வரல நண்பா. பட் நாளைக்கு இந்த இடத்துக்கு வர ரொம்பவே வாய்ப்பு இருக்குது நண்பா. ஸோ நோட் பண்ணிக்கோங்க, பி போர்டுக்கு நமக்கு 8 நாளைக்கு வர வாய்ப்பு இருக்குது நண்பா. எப்படி சொல்கிறேன்னா பாருங்க நண்பா, 57. ஸோ அதே மாதிரி இங்கே 52 நண்பா. சாரி நண்பா, இங்கே 57. ஸோ அப்படியே திருப்பி வச்சு இங்கே 20 நண்பா. ஸோ 7க்கு 2 பவர், 5க்கு 0 பவர் நண்பா. இன்னொரு கணக்கு பாருங்கள், இங்கே 57. ஸோ இங்கே 205 நண்பா. அந்த கணக்குக்கு நமக்கு இங்கே பிசி 57, ஸோ ஏசி 25 நண்பா. ஸோ இதை கணக்கு பண்ணோம்னாக்கா நமக்கு அடுத்தது இங்கே பிசிக்கு 57 அப்படின்னு வரலாம் நண்பா. ஸோ இந்த 57 அப்படியே கொண்டு வந்து வைக்கலாம். 57 அல்லது 25 அப்படியே வரலாம் நண்பா ஸ்ட்ரைட்டில். ஸோ கணக்கு பண்ணிக்கோங்க, நமக்கு பிசிக்கு 57 அல்லது 52ன்னு வரலாம் நண்பா. ஸோ பி போர்டில் அப்படி இல்லைனாக்கா நமக்கு இந்த 8 8 நடுவில் வந்துச்சுன்னாக்கா இங்கே பாருங்கள், போன வாரத்தில் சரி பாருங்கள், போன வாரத்தில் காருண்யா அடித்தது 949 நண்பா. ஸோ இந்த 949க்கு அப்படியே ஒரு 9 இங்கே நிறுத்தியிருக்குது நண்பா. ஸோ இந்த 49ன்றது இங்கே பாருங்கள், ஒரு நாள் கழித்து இங்கே வந்திருக்கு நண்பா. ஸோ அதுக்கடுத்து இந்த போர்டில் எங்கேயுமே நமக்கு 4 9 வரல நண்பா. ஸோ ரெண்டே டைம் தான் 4 வந்திருக்கு. அதுக்கடுத்து 49 இது முடிக்க வரல நண்பா. இந்த இடத்துக்கு நமக்கு 8ன்னு வந்துச்சுன்னா நமக்கு இந்த 49 49 அல்லது 94 நமக்கு இந்த இடத்துக்கு வர வாய்ப்பு இருக்குது நண்பா. ஸோ நிறுத்தினதால நிறுத்தி அடிச்சிருப்பாங்க. போன வாரத்தில் பார்த்தோம்னாக்கா நமக்கு 585ன்னு அடிச்சிருந்தாங்க நண்பா நிர்மல். ஸோ அதில் இருந்து ஒரு 5 இங்கே நிறுத்தினதுனால இன்றைக்கி இந்த கணக்கு பிரகாரமே இங்கே இந்த 49 949ங்கிறதுல ஒரு 9 நாளைக்கு நிறுத்த வாய்ப்பு இருக்குது நண்பா. ஸோ இங்கே நமக்கு ஏ போர்டில் நிறுத்தி இருக்கிறதுனால இங்கே சி போர்டில் நிறுத்த வாய்ப்பு இருக்குது. ஸோ இங்கே பாருங்கள், இந்த சி போர்டில் இருக்கிற நம்பரை அப்படியே சி போர்டில் நிறுத்தவும் வாய்ப்பு இருக்குது நண்பா. ஸோ இந்த 49ங்கிறதே வர வாய்ப்பு இருக்குது நண்பா. அப்படி வந்துச்சுன்னா ஏசியில் கூட நிறுத்தலாம் நண்பா. 8 வந்தால் இந்த இடத்துக்கு நமக்கு 489ன்னு வரலாம் நண்பா. 489ன்னு வரலாம். அல்லது பாருங்கள், இங்கே 7க்கு 7, அதனால தான் ஸோ நான் வந்து இந்த இடத்துக்கு 757ன்னுலாம் கொடுத்துருந்தோம் நண்பா. இப்போது இங்கே 2 7க்கு 2 வச்சுருக்கிறதுனால 2க்கு 2 கூட நமக்கு இங்கே ஏ போர்டில் நிறுத்தலாம் நண்பா. ஸோ 2க்கு 2 நிறுத்தி 25ன்னு கூட இங்கே வர வாய்ப்பு இருக்குது நண்பா. இந்த கணக்கு பாருங்கள், 5, சாரி ஒரு நிமிஷம் இருங்க, 5 இங்கே பவரில் 0. ஸோ அடுத்தது இங்கே ஸ்ட்ரெயிட்டாக 5ன்னு வைக்கலாம் நண்பா. வச்சானா இந்த 2ஐ நிறுத்தலாம் நண்பா. அதுக்கும் பாருங்கள் கணக்கு, இங்கே பாருங்கள், இங்கே 7, இங்கே பவரில் 2. இப்படி இருக்கும்போது இந்த ஸ்ட்ரெயிட்லேயே 2 நிறுத்தவும் வாய்ப்பு இருக்குது நண்பா. இங்கே 7 நிறுத்தி இருக்கிற மாதிரியே நமக்கு இங்கே இந்த போர்டுக்கு 2 நிறுத்த வாய்ப்பு இருக்குது நண்பா. ஸோ 2 நிறுத்தணும்னா 25 நண்பா. 25க்கு ஒரு 9 நிறுத்தானா 259ன்னு வரலாம் நண்பா. 259ன்னு வரலாம். வாங்க நண்பா, எங்கே பாருங்க, இங்கே ஏசி 51 நண்பா. ஸோ அதே மாதிரி இங்கே ஏபி 51 நண்பா. ஸோ இங்கே சி போர்டில் 1 நண்பா, நோட் பண்ணிக்கோங்க. இங்கே சி போர்டில் 1, அதே மாதிரி இங்கே பி போர்டில் 1 நண்பா. ஸோ இது ரெண்டு ஒன்றுமே சி போர்டும் பி போர்டும் வந்திருக்கிறதுனால நமக்கு இந்த இடத்துக்கு ஏ போர்டுக்கு ஒரு 1 வரணும் நண்பா.
ஸோ 1 வந்துச்சுன்னா பாருங்கள், ரெண்டு டைமுமே வந்து இந்த 5ங்கிறது நமக்கு ஏ போர்ட்லேயே நின்று இருக்கு நண்பா. ஸோ ஏ போர்ட்லேயே நின்று 5 நமக்கு இங்கே பி போர்டில் வர வாய்ப்பு இருக்குது நண்பா. ஸோ அது எப்படி சொல்கிறேன்னா பி போர்டில் வர வாய்ப்பு இருக்குது. எப்படி சொல்கிறேன்னா பாருங்கள் நண்பா, இங்கே ஏ போர்டில் 2, இங்கே பி போர்டில் 2. ஸோ இங்கே சி போர்டில் 2 வரும்னு சொல்லி போன வாரம் கொடுத்துருந்தோம் நண்பா. இந்த போன ஞாயிற்றுக்கிழமை கொடுத்துருந்தோம் நண்பா. ஸோ இந்த கணக்கு பிரகாரமே தான் பாருங்கள், இங்கே சி போர்டில் 9, இந்த இடத்துல நமக்கு சி போர்டில் பவரில் 4 நண்பா. ஸோ இது ரெண்டுமே இப்படியே சி போர்ட்லேயே வந்ததுனால நமக்கு ஏ போர்டுக்கு தான் வரணும்னு சொல்லி கன்ஃபார்மாக இந்த 9 கொடுத்துருந்தோம் நண்பா. 9 கொடுத்தா நண்பா இங்கே 952ன்னு அன்றைக்கி நம்ம ஃபுல் வின்னிங் கொடுத்துருந்தோம். ஸோ அதே கணக்கு பிரகாரம் தான் நண்பா, இங்கே சி போர்டு 1, இங்கே பி போர்டு 1. ஸோ இங்கே ஏ போர்டுக்கு தான் நண்பா 1 வரணும். அதே மாதிரி இந்த ரெண்டு 5யுமே பாருங்க நண்பா, ஏ போர்ட்லேயே நின்றுருக்கு. ஸோ ஏ போர்ட்லேயே நின்று இருக்கிற 5 நமக்கு இங்கே பி போர்டுக்கு வர வாய்ப்பு இருக்குது நண்பா. ஸோ அப்படி வந்துச்சுன்னா 15ன்னு வரலாம் நண்பா. எதுக்கும் ஏசியும் 15 ட்ரை பண்ணுங்க நண்பா. ஸோ எல்லாம் கணக்கு பண்ணி கொடுக்குறேன் நண்பா. நண்பா வீக்லி சார்ட்டு பார்த்தரலாம் நண்பா. இங்கே பாருங்கள், 585க்கு இங்கே நமக்கு இந்த 5க்கு 5 நிறுத்தியிருக்கான் நண்பா. ஸோ அந்த கணக்கு பிரகாரமே இந்த 949ங்கிறதுக்கு நமக்கு இங்கே ஏதாவது ஒரு போர்டில் 9 நிறுத்த வாய்ப்பு இருக்கு நண்பா. அநேகமாக ஏ போர்டாகவும் இருக்கலாம், அல்லது சி போர்ட்லேயே இதே மாதிரி நிறுத்தலாம் நண்பா. அது எப்படி சொல்கிறேன்னு பாருங்கள். இங்கே பாருங்க நண்பா, இங்கே 44க்கு இங்கே 4 நிறுத்தியிருக்காங்க நண்பா. ஸோ அதே மாதிரி இந்த 55க்கு இங்கே 5 நிறுத்தியிருப்பான். ஸோ இதே கணக்கு பிரகாரம் தான் நமக்கு இங்கே வரத்துக்கு வாய்ப்பு இருக்குது நண்பா. ஸோ இந்த கணக்கு பிரகாரமே நமக்கு இந்த 55க்கு இந்த 585க்கு இங்கே 5க்கு 5 நிறுத்தினதுனால அதே மாதிரி இந்த 949க்கு 9 நிறுத்த வாய்ப்பு இருக்குது நண்பா. ஸோ இங்கேருந்து இங்கே ஏதாவது ஒரு போர்டுக்கு நமக்கு நிறுத்த வாய்ப்பு இருக்குது நண்பா. நல்லா நோட் பண்ணிக்க. இந்த 585 இங்கே இருந்தது இங்கே உள்ளே போயிருக்கு நண்பா. இது அடுத்த வாரத்தில் நாம் கொஞ்சம் கேர்ஃபுல்லாக பார்த்தாகணும் நண்பா. இதுவே அப்படியே திரும்பி வெளியே வரவும் வாய்ப்பு இருக்குது. ஸோ அதை அடுத்த வாரம் பார்த்துக்கலாம் நண்பா. நமக்கு நாளைக்கு ட்ராவில் இந்த 9 ஒரு 9 இங்கே நிற்கிறதுக்கு வாய்ப்பு இருக்குது நண்பா அதிகமாக. நல்லா நோட் பண்ணிக்கோங்க. சப்போஸ் நான் கொடுக்க மறந்துட்டாலும் வீடியோ முழுசாக பார்த்து நீங்களே கெஸ் பண்ணி எடுங்க நண்பா. சொல்கிறத வச்சு நீங்களே எடுங்க நண்பா. நண்பா இங்கே பாருங்கள், 9க்கு 9 நிறுத்தியிருப்பான் நண்பா. அடுத்தது பாருங்கள், கிராஸில் 9 வச்சுருப்பான் நண்பா. ஸோ இதே கணக்கு பிரகாரம் பாருங்கள், இங்கே நமக்கு 4க்கு 4 நிறுத்தியிருக்கான் நண்பா. ஸோ நமக்கு இந்த 4ங்கிறது ஏ போர்டோ அல்லது இங்கே சி போர்டோ வரலாம் நண்பா. இப்படி வந்தால் அந்த 94 இல்லை 49ன்னு வரணும் நண்பா. அதை அப்படியே நிறுத்துவோம் நண்பா. ஸோ எல்லாம் அதை நோட் பண்ணிக்கோங்க. அதே மாதிரி இங்கேயும் பாருங்க நண்பா, 66. ஸோ இங்கே பாருங்கள், ஒரு 6. இதே கணக்கு பிரகாரம் தான் நண்பா. இங்கே பாருங்கள், இங்கே 99, கீழே இங்கே ஒரு 9. ஸோ இந்த கணக்கு பிரகாரமே நமக்கு இங்கே இந்த 2 9க்கு ஒரு 9 வர வாய்ப்பு இருக்கு நண்பா, 4 வர வாய்ப்பு இருக்கு நண்பா. ஸோ 49ன்னு வரலாம், 94ன்னு வரலாம். ஸோ கொஞ்சம் நல்லா நோட் பண்ணிக்கோங்க நண்பா. நாளைக்கு 4 9ங்கிறது கொஞ்சம் கன்ஃபார்மாகவே இருக்கு நண்பா. நீங்கள் அதை வந்து 49ங்கிறத ஆல் போர்டில் கூட வைங்க, 49 94ன்ட்டு. ஸோ இயர்லி சார்ட்டு பார்த்தலாம் நண்பா. இயர்லி சார்ட்டில் பாருங்கள், இங்கே 87 நண்பா. ஸோ இங்கே 87, இங்கே ஒரு நம்பர் பவரில் 37 நண்பா.
இங்கே 37 நண்பா. அதே மாதிரி இந்த 87, இங்கே 37, இங்கேருந்து இந்த 37ங்கிறது நமக்கு இங்கே வரவும் வாய்ப்பு இருக்குது நண்பா. ஸோ இந்த இடத்துக்கு நமக்கு 37ன்னு வரலாம் நண்பா. 37ன்னு வந்தால் 237ன்னு வரலாம் நண்பா. இங்கே 7 நிறுத்திருக்கனால, இங்கே 2 நிறுத்திருக்கிறதுனால, ஸோ நமக்கு இங்கே டபுள்ஸில் 2 இருக்கிறதுனால 237ன்னு நமக்கு இந்த இடத்துக்கு வரலாம் நண்பா. நோட் பண்ணிக்கோங்க, 237ன்னு வர வாய்ப்பு இருக்கு நண்பா. ஸோ இதெல்லாம் கணக்கு பண்ணி கொடுக்குறேன் நண்பா. உங்கள் கெஸ்ஸிங்கில் ஒத்து வந்தால் மட்டும் எடுத்து ப்ளே பண்ணுங்கள். நீங்களும் உங்கள் கெஸ்ஸிங்கும் கொஞ்சம் போட்டு பாருங்கள் நண்பா. நண்பா ஏபிபிசிஎஸ்சிக்கு 75, 89, 49, 70
நண்பா ஒரு 2 நம்பர் கொடுக்க மறந்துட்டேன், இதில் கொடுத்துருக்கேன் நண்பா.
52, 98, 94, 37 நண்பா. நண்பா 49, 94ங்கிற நம்பரை ஆல் போர்டில் கூட நீங்கள் யூஸ் பண்ணுங்கள் நண்பா. நம்ம சேனல் ஃபஸ்ட் டைம் பார்க்குற நண்பர்களாக இருந்தால் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், ஒரு லைக் பண்ணுங்கள் நண்பா. நண்பா 3 டிஜிட்டில் 289, 752, 952, 489, 259, 984, 237 நண்பா. ஸோ இதில் எனக்கு வந்து இந்த 489, 984 இது கொஞ்சம் கன்ஃபார்மாக இருக்குது நண்பா. சப்போஸ் அது மிஸ் ஆனிச்சுன்னா அந்த 752ம் 259 இது கூட வரலாம் நண்பா. உங்கள் கெஸ்ஸிங்கில் எது ஒத்து வருதோ அதை மட்டும் எடுத்து ப்ளே பண்ணுங்க நண்பா. ஸோ நன்றி, வணக்கம் நண்பா. பவர் வர்ற மாதிரி தெரிஞ்சதுன்னா பவர் வச்சும் யூஸ் பண்ணுங்கள் நண்பா. ஸோ நான் அதிக நம்பர் கொடுக்கக்கூடாதுங்கிறதுக்காக நான் எதுவும் பவர் வைக்கலை. 1 2 நம்பர் மட்டும் பவர் வச்சுருக்கேன். உங்கள் கணக்கில் வந்துச்சுன்னா நீங்கள் பவர் வச்சு விளையாடுங்க நண்பா.